தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாயும் அதன்படி கிராமுக்கு இருநூறு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கம் தொன்னூற்று மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் இல்லத்தரசிகள் கலக்கமடைந்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று சென்னையில் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அதன்படி கிராமுக்கு எண்ணூறு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு சவரன் தங்கம் தொன்னூற்று மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் இல்லத்தரசிகள் கலக்கமடைந்துள்ளனர். சென்னையில் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாயும் கிராமுக்கு இருநூறு ரூபாயும் உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தங்கம் விலை இன்று நிலவரப்படி உயர்ந்திருக்கிறது. கிராமுக்கு இருநூறு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கும் அதே போல ஒரு சவரன் தங்கம் தொன்னூற்று மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.